வந்திருக்காங்க. அண்ணனும் மூலம் அதை பதில் சொல்லுங்க.
ஓம் அகத்தீசாய நமக, சிவகுருவே நமக. ரெண்டு ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டு பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பொண்ணுக்கு ஏழு வருஷம் ஆச்சு, ரெண்டாவது பொண்ணுக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டு பொண்ணுக்குமே குழந்த பாக்கியம் இன்னும் இல்லை.
மொதல் பொண்ணு எங்கே இருக்குன்னு சொன்னீங்க?
கோயம்புத்தூரில்.
சரி, அது காலையில் பேசி நைட்டு பேசில்ல, அது குரூப்பில் சேர்த்து விட்டுருக்கு.
ஆ, நைட்டு பேசிச்சு. ஆ, ஆஸ்திரேலியாவில் இருக்கா.
இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணுட்டையும் சேர்த்து குரூப்பில் சேர்த்து விட்டுருங்க.
சேர்த்து விட்டாச்சு.
சேர்த்து விட்டாச்சா? சிவசபையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ
நீங்கள் அகத்திய பெருமான் என்ன ஆகமங்கள் எதுவும் சொல்லுதாரான்னு கேளுங்க. என்ன நீங்கள் சும்மா வணங்கி நில்லுங்க.
ம் சரி.
காலையில் எந்திரிச்சு அந்த எல்லாருக்குமே அந்த ஆகமம் பொருந்தும், எல்லாருக்குமே அது பொதுவான ஆகமம்.
ம் ம் சரி சரி
அதுக்கு பிறகு அகத்திய பெருமான் எதுவும் வினை நிகழ்வுகள் இருக்கா அப்படின்னு பார்க்க சொல்லுவோம்.
சரி.
அவங்கள வந்து முடிஞ்ச மட்டும் இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறவங்கள வந்து பார்க்க சொல்லிடுங்க.
நான் கூ கூப்பிட்டு வரேன் கூப்பிட்டு வரேன்.
கோபூஜையை இன்னைக்கு பார்த்தாங்களா காலையில் கோபூஜையை?
ஆமாம், பார்த்தாங்க.
ஆ சரி சரி, சந்தோஷம்.
ம்,
அதெல்லாம் அகத்திய பெருமான்ட்ட சொல்லிடுவோம்.
பார்த்தாங்க பார்த்தாங்க.
ஓம் அகதி சாய நமக.
ம்.
இறைமகா சச்சங்க பெருவிழாவிற்கு ஏற்றமுடன் கோமாதா பூஜை நிகழ்வுகளை தாங்கி நின்று அபிடேக நிகழ்வுகளோடு கண்டுகளித்து அற்புத நிலை கொண்ட சபை இதுவென்று ஆற்றல் கொண்டு தான தர்ம கைங்கரிய நிலைகளை ஆற்றி அற்புத நிலையாக இவ்விழாதனில் வந்து நின்று நற்சீடன் சொல்கேட்டு அவரவர்கள் தனித்தனி கர்ம நிலை வினைகள் இருந்த பொழுதும் அவ்வினை நிலைகளையெல்லாம் தீர்ப்பதற்குரிய ஆசிகள் வேண்டுமென்று இறை நிலையை வேண்டி நிற்கின்ற அந்நிலைக்கு அகத்தியன் யாம் அனுக்கிரக ஆசிகள் வழங்கி ஏற்றமுடன் தன் மழலை நிலைகளுக்கு அவரவர்களுக்குரிய வாரிசு நிலைகள் பெறுவதற்குரிய ஆகம நிலைகளாகவும் உரைக்க அவ்வினை நீங்குவதற்குரிய ஆசிகள் பெற விரும்பி வந்து நிற்கின்ற சீடர்களே அகத்தியன் வாழ்த்துகின்றோம். அருள் கோமாதா புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை சாதன நிலைகளிலும் நேரடியாகவும் கண்டுகளித்து அற்புத நிலை கொண்டு அகத்திய நாமம்தனை அதிகாலை வேலைதனில் உச்சரித்து சபையிருக்கும் திசை நோக்கி நின்று ஏற்றமுடன் மருதமலை ஆலயம் தடை நீங்கும் அற்புத சஷ்டி நாளன்று மருதமலை ஆலயம் சென்று உயர் நிலை கொண்ட கோபுர நிலையை வணங்கி அற்புதமாக உள் சென்று திருமுருகப் பெருமானை வணங்கி பாம்பாட்டி சித்தனவன் நிலையம் சென்று அங்கிருந்தவாறு மூவேலு முறை அகத்திய நாமம் தன்னை சபையிருக்கும் திசை நோக்கி உச்சரித்து கால அவகாச நிலைகள் கிடைக்கின்ற பொழுது சபை நாடி கோமாதா பூஜை வந்து கண்டு அற்புத நிலைகாட்டும் சச்சங்க பெருவிழாவில் கலந்து அன்னதானம் உண்ணுகின்ற பொழுது நவபாஷான நிலைகளுக்குரிய ஆற்றலது உள்சென்று அற்புத அனுக்கிரக மாற்ற நிகழ்வு நிகழ்ந்தேறும். விரைவாக விரைவாக குழல் இனிது யாழ் இனிது என்பவர் அச்சொல் கேளாமல் இருக்கின்ற அந்நிலைக்குள் இருந்து அம்மழலை சொல் கேட்கின்ற அற்புத இல்லமாக மாறி நிற்கும் என்று அகத்தியன் இரு நிலைகளுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகதி சாயனம்.
ஓம் நமக. சரி.
நல்லா ஆசி சொல்லியிருக்காங்க. ஆ சபையோட பயணப்பட்டு வாங்க. மருதமலைக்கு போயிட்டு வர சொல்லியிருக்காங்க.